தேதி இந்த மாதம் 27 நடக்குது. அதற்கான டிக்கெட் சேல்ஸ்லாம் பரபரப்பாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இது ஒரு பெரிய ஒரு ஸ்கேம் மாதிரி ஒரு பெரிய தொகையை வசூல் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. வழக்கமான ஆடியோ லான்ச்சில் இதில் வந்து எவ்வளவு தூரம் அதில் காசு கலெக்ட் பண்ண முடியும், இதுதான் கடைசி படம்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால எவ்வளவு தூரம் பணத்தை வந்து அவங்க எடுக்க முடியுமோ அவ்வளவு பணத்தையும் எடுப்பதற்கு பெரிய பிளான் வச்சுட்டாங்க. அதில் எல்லா பக்கமும் அடித்து பிரித்து மேயிறாங்க. அதாவது ஒரு பக்கம் ஜனநாயகன் பிஸ்னஸ், அது பிஸ்னஸ் பெருசாக ஆகலை. ஆனால் இவங்களே புஷ் பண்ணி புஷ் பண்ணி புஷ் பண்ணி பிரித்து பிரித்து விற்று ஒரு பெரிய தொகையை அவங்க எடுக்கணும்னு நினைச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி அந்த தொகை கிடைக்கல. இருந்தாலும் பிஸ்னஸ் ஓரளவுக்கு பண்ணி முடிச்சிட்டாங்க. அது வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற அந்த தொகையை விற்றுருக்காங்க இல்லையா, கிட்டத்தட்ட வந்து ஒரு பெரிய தொகையை அவங்க எதிர்பார்த்தாங்க. ஒரு 120 130 கோடி ரூபாய் நம்ம வந்து எதிர்பார்த்தாங்க. ஒரே நபர்கிட்ட கொடுக்கலான்னு பார்த்தாங்க. அந்த ஒரு நபரால் முடியல. ஆக்சுவலாக அதுக்கப்புறம் என்ன யோசித்தாங்கன்னா, நம்ம ஒரு நபர் வாங்கி அவரு லாபம் எடுக்கிறத விட நம்ம வந்து மொத்தமாக ஒருத்தர்கிட்ட கொடுத்து மாட்டிக்காம இருக்கிறதுக்கு நாம வந்து பிரித்து வித்துடலாம், நம்மளே அதை பிரித்து வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பகுதி பகுதியாக பிரித்து வித்துட்டாங்க. இதெல்லாம் முன்னாடி நடக்கும். இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பழைய படங்கள்லாம் இந்த மாதிரி நடக்கும். இந்த முறையை என்ன பண்ணிட்டாங்கன்னா, இதுக்காக அவங்க வந்து மெனக்கட்டு பகுதி பகுதியாக பார்ட் பார்ட்டாக பிரித்து வித்துட்டாங்க. அப்படி பிரித்து வித்தும் இவங்க எதிர்பார்த்த தொகை கிடைக்கல. 100 கோடியை கூட தொடலை இந்த பிஸ்னஸ். ஸோ 100 கோடி கூட தொடாமல் இருந்தாலும் இந்த தொகை வாங்கியிருக்கிற எல்லாருக்கும் அவங்களுக்கு பணம் திருப்பி கிடைக்கணும்னா கிட்டத்தட்ட அதுலேருந்து நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அதிகமாக வந்து ரெவென்யூ வரணும், அதாவது வசூல் வரணும். அப்போ தான் தியேட்டர் ஷேர் போகும், ஏஜென்சி ஷேர் போகும், அப்போ விநியோகஸ்தர் ஷேர் போகும், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுறவங்களுக்கு காசு கிடைக்கும், அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுக்கு அந்த பணம் வந்து திரும்ப கிடைக்கும். எதிர்பார்த்தது கிட்டத்தட்ட ஒரு 120 130 கோடி ரூபாய் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் 95லயே 90 95லயே நின்று போச்சு, பிஸ்னஸ் ஆகலை. இருந்தாலும் கொடுத்துட்டாங்க.